உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரியல. காதலுக்கு ஆரம்பத்திலே பொய்யா இருந்தால் அந்த காதல் நிலைக்குமா? ஆ, அதுவும் காதலில் சின்ன வயசுலேருந்து நான் யாரை நினச்சிட்டு இருந்தேனோ அவனே யதார்த்தமாக எனக்கு கம்ப்யூட்டர் மூலயமா பழக்கமானான். ஆனால் அவனு தெரியாமே நான் பேசினேன். எனக்கு அவன் மேலே காதலும் வந்துருச்சு. ஆனால் திடீர்னு இப்படி வீட்டில் ஒரு பிரச்சனை. நான் என்ன பண்ணுறது? யாரை சின்ன வயசுலேருந்தே நான் காதலிச்சிட்டு இருந்தேனோ அவனே வெறுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்படி யாருக்காவது நடக்குமா? ம், எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கஷ்டம்லாம் நடக்குதுன்னே தெரியல. நான் செய்கிறதெல்லாம் தப்பாக ரைட்டான்னு கூட எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் எந்த தண்டனையாக இருந்தாலும் எனக்கே கொடுக்கட்டும். என் தங்கச்சி நல்லா இருக்கட்டும், எங்கள் அப்பா நல்லா இருக்கணும், சித்தியும் நல்லா இருக்கணும். எனக்கும் என் சத்தியனுக்கும் ரெண்டு வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் என் கழுத்தில் போட்ட செயின் தான் என்னோட தாலி. அதை நினச்சிக்கிட்டே என் வாழ்க்கை ஃபுல்லாக நான் ஓட்டிடுவேன்.
ஹே மான்சி, என்ன ஆஃபீஸில் உன்னை ஆளே பார்க்க முடியல, என்ன இங்கே நின்று அழுதுட்டு இருக்க என்ன?
இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் அவசர வேலையாக இருந்துச்சு, அதனால சொல்லாமல் கொள்ளாமல் அப்படியே வந்துட்டேன்.
ஏய், இப்பதான் பார்த்தா அழுதுகிட்டு இருந்தேன், என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன். என்கிட்ட கூட சொல்லாத அளவுக்கு உனக்கு முக்கியமான விஷயம் ஆயிடுச்சா? ஏன் மறுபடியும் உங்க சித்தி ஏதாவது உன்னை அடிச்சிட்டாங்களா?
இல்லடி, சித்திலாம் எதுவும் பண்ணல. அது ஒன்றும் இல்லடி, விட.
இப்ப சொல்றியா? இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். சொல்றியா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
சொல்கிறேன்டி. அது அது வந்து ஒன்றும் இல்லடி, எனக்கு ஒருத்தர் மேலே காதல் வந்துருச்சு.
என்ன உனக்கா காதலா? என்ன ரொம்ப அதிசயமான வார்த்தையெல்லாம் சொல்ற? நானே லவ் பண்றேன்னு சொன்னப்ப திட்டின ஆள் தானே நீயே, என்ன திடீர்னு லவ்னுலாம் சொல்ற? சரி, லவ் பண்ற, அதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு நிக்கிற? ஏன் நீ லவ்வை சொல்லி அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்களா என்ன?
இல்லடி, அவர் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்.
என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க? லவ் பண்றேன்னு சொல்ற, அவர் லவ் பண்றேன்னு சொன்னாருன்னு சொல்ற, அப்புறம் சொன்னதுக்கு வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்ற. என்ன என்ன ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா வளர்ற?
உளரெல்லாம் இல்லடி, நான் சேட் பண்ணுவேன்ல, நீ கூட பேசு பேசுன என்ன குறைஞ்சிருவியான்னு சொன்னேன்ல சத்யன், அவர் தான் என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னாருடி. எனக்கும் அவரை பிடிச்சதா இருந்தது. ஆனால் ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அவர் தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போகிறவருடி. அவரை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஆ, தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறாரா? என்னடி பேசுற? எது பேசினாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல.
அது ஒன்றும் இல்லடி, நான் சின்ன வயசாக இருக்கும் போது ட்ரெயினில் போயிட்டு இருக்கும் போது எதிர் எதிர் உக்காந்தவங்க தான் நாங்கள். நானும் குழந்த, சத்யனும் சின்ன பையன், சரியா?
ஓ, நீங்க சின்ன வயசுல இருந்தே தெரியுமா? அப்புறம் தெரியாத மாதிரி அப்படியே பேசுன.
இருடி, நான் சொல்கிறத கேளு. சொல்கிறதுக்கு முன்னாடியே கேட்டால் என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ, சரி சரி, சொல்லு சொல்லு.
அப்போ வந்து ஆக்சிடென்ட் கூட ஆகி எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல. அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு சத்தியனை காப்பாற்றி விட்டுட்டு எங்கள் அம்மா இறந்துட்டாங்களாம். அது வந்து எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், அதனால எனக்கு தெரியும். அதனால் சின்ன வயசுலேயே வந்துட்டு அந்த சத்தியன் வந்து நான் அழுதுகிட்டே இருந்தேன்னு சொல்லி அவர் கழுத்தில் இருந்த செயின்லாம் எனக்கு எடுத்து போட்டு விட்டுட்டாரு. பாரு, என் கழுத்தில் இருக்குல்ல செயின், அது அந்த செயின் தான். அதில் குட்டியாக அவரோட மூஞ்சி இருக்கும்.
ஓ, அப்புறம்?
அப்புறம் அவங்க பெங்களூரில் இருந்தாங்க, நாங்கள் இங்கேயே இருக்கோம். அதனால் எதுவும் தெரியாது. இப்பயுமே எங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு அப்பா வந்துட்டு அஹ், அம்மாவோட இறந்த இடத்துக்கு சாமி கும்பிட போயிருந்தார். இப்போ போகும்போது அவங்களும் வந்திருப்பாங்களாட்டக்கு. பார்த்துட்டு என்னை வந்து ஃபோன் நம்பரை எல்லாமே கேட்டிருப்பாங்களாட்டக்கு. என்னை பற்றி எல்லாமே விசாரிச்சிருப்பாங்களாட்டக்கு. அப்பா வந்து நல்லா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டாரு.
சரி.
அவங்க அப்பயே நல்லா வசதியான ஃபேமிலி. அதனால அவங்க பையன் வந்து சத்யன் வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் படிச்சிட்டு இருக்காரு. அதான் நம்ம சத்யன் தான் கலிஃபோர்னியாவில் படிக்கிறாருல்ல, அவர் தான். இது எனக்கு எப்போ தெரியும்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது.
சரி, இதுல என்ன பிரச்சனை?
அதாண்டி, அவங்க ஃபோன் பண்ணி என்னை பொண்ணு கேட்டிருப்பாங்களாட்டக்கு. அந்த டைம் பார்த்து அப்பா எடுக்கல, அம்மா எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவ்வளோ பெரிய வசதியான இடம்னு சொல்லிட்டு சித்தி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்கடி.
கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுதா? ஏண்டி, நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு உங்க சித்திக்கு எதுக்குடி இந்த வேலை?
அதான்டி, சித்தி எனக்கு பெரிய வசதியான இடம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் சித்தி வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அவங்களும் சரி, தேவியோட குடும்பத்துலேருந்து எந்த பொண்ணு கிடைச்சா என்ன, அது வந்துட்டு மானசியோட தங்கச்சியாக கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னனால இப்போ என் தங்கச்சி ரீத்து வந்து அவங்களுக்கு வந்து பேசியிருக்காங்க.
சரி, நீ இதை சத்தியங்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
நான் எப்படிடி இதை சொல்ல முடியும்? எனக்கு வந்து சத்யன் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும் போதே எனக்கு பிடிக்கும். சத்யன் ஃபஸ்ட்டு எனக்கு யாருன்னே தெரியாது. முதல்ல இந்த ஃபேமிலியானே எனக்கு தெரியாது. இது எப்படி எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா, ஆஹ், அன்னைக்கு வந்துட்டு சித்தி சொன்னாங்க, மாப்பிள்ளை வந்து இந்த ஊரில் வேலை செய்கிறாரு, பேர் வந்து முழு பேரும் சத்தியமூர்த்தி அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கும் தெரியும், ஐயோ இவரும் அங்கே தானே இருக்காரு, படிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது இவர் தான் அவருன்னு சொல்லிட்டு.
சரி, இப்போ அதனால மேடம் என்ன பண்ண போறீங்க? வாழ்க்கையை விட்டு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லடி, அப்படிலாம் நான் எந்த முடிவும் பண்ணல.
சித்திக்கிட்ட வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், சித்தி கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சத்தியம் பண்ணி கொடுக்கும் போது சத்தியன் யாருன்னு எனக்கு தெரியாது. யாருன்னு தெரியாதுன்னா லேப்டாப்பில் பேசுகிற சத்தியனும் நம்மளை பொண்ணு கேட்ட வேணான்னு சொல்லி சித்தி மாற்றி விட்ட சத்தியனும் ஒன்று தான் சொல்லி எனக்கு தெரியாது. அப்போ சத்தியம் கொடுத்துட்டேன், கண்டிப்பாக வந்துட்டு ப்ராமிஸாக நான் உங்களுக்கு வந்து அப்பாட்ட பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பாட்டையும் நான் போய் பேசிட்டேன். அப்பா என்னை ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப திட்டுற மாதிரியும் பார்த்தாரு. ஆனால் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அதான் என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படின்னு நினச்சி ரொம்ப அழுகையாக இருந்தது. அதான் ஆஃபீஸில் அழுதா ஏதாவது ஒரு மாதிரி ஆயிருமே இங்கே வந்து அழுதுட்டு இருந்தேன்டி.
ஏண்டி இந்த காலத்துல இப்படி கூமுட்டையா இருப்பியா? உனக்கு வந்த நல்ல வாழ்க்கையை உன் தங்கச்சிக்கு விட்டு கொடுக்குற. அவ ஊர் ஃபுல்லா அங்கேயும் இங்கேயும் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கா. ஏண்டி இப்படி பண்ற? உன் வாழ்க்கையை முதல்ல நீ பாரு.
இல்லடி, உனக்கே நல்லா தெரியும் என் குடும்பத்தை பற்றி. இப்போ நான் என்ன பண்ண முடியும்? நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதை மீறவும் முடியாது. எங்கள் அப்பாவும் சந்தோஷமாக இருக்கணும், சித்தி ரீத்து எல்லாருமே நல்லா இருக்கணும். என் கழுத்தில் சின்ன வயசில் போட்ட டாலர் ஒன்று இருக்கு பாரு, அதை வச்சு நான் என்னோடய வாழ்க்கையவே நான் கழிச்சிருவேன்.
நீ தேவையில்லாம இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்ப. உன்னோட லேப்டாப்ல நான் மெயில் பண்றேன்.
சும்மா இரு, நீ கேட்டேன்னு தான் நான் சொன்னேன், தேவையில்லாத வேலைலாம் வேண்டாம்.
நீ ஏன் மானசி இந்த மாதிரி இருக்க? நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை தெரியுமா? ரொம்ப ரொம்ப தப்பு நீ பண்றதெல்லாம். ஆ? குடும்பம் குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு இவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்க.
என்னை என்னடி பண்ண சொல்கிற? நான் தான் சொல்கிறேனே, நான் சத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, உனக்கு தெரிஞ்சப்பயாவது நீ சத்தியங்கிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல, அவர் ஏதாவது பண்ணியிருப்பாருல்ல.
இல்லடி, சித்தி வந்து இந்த கல்யாணம் நடக்கலை, ஒன்னாலே உங்கள் அப்பாவாலேயும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நான் செத்துருவேன், என்னோட சாவுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சுட்டு செத்துருவேன்னு சொன்னாங்கடி. ஏன் நம்மளால் அவங்க சாகணுன்னு தான் நான் எதுவும் சொல்லலடி.
ஏய், உங்க சித்தியா சாவும், உங்க சித்தி இருக்கிறவங்க எல்லாம் சாவடிச்சிடும். தேவையில்லாம அது பேசிட்டு இருக்கு, நீ அதை நம்பிட்டு இருக்க.
இல்லடி, ஆயிரமே இருந்தாலும் அப்புறம் சொல்லி அந்த மாதிரி வாக்கு வேற கொடுத்துட்டாங்க. குடும்பத்தை பற்றி ரொம்ப கேவலமாக நினைக்க மாட்டாங்க.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவதே, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவதே, உள்ளங்கை கடந்து எங்கோ உருகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கு வாழும் நாட்களுக்கு பொருளே நீதான் உயிரே மாறா காதல் மழை, காதல் மழையே, காதல் மழையே எங்கே விழுந்தாயோ? ஓ கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ.
என்னம்மா உங்க குடும்பத்தை பத்தி கேவலமா நினைக்க மாட்டாங்க? ஆ? சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியோ இல்லை கல்யாணம் ஆகிற அன்னைக்கோ இல்லை கல்யாணம் ஆகி அடுத்த நாளோ நீ கல்யாணம் ஆகாதவ அப்படின்னு நினைச்சா அப்போ உங்க குடும்பத்தை வந்து ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்குவாங்களா? நீ அவங்க கூட சேர்ந்து போய் தானே பிடிச்சிருக்க, அப்ப என்ன சொல்லுவ? சரி அதெல்லாம் போகட்டும், சத்யன் உங்ககிட்ட லவ் சொன்னாருன்னு சொன்னேன், அங்க நீ என்ன சொல்லி வச்சிருக்க?
சத்தியங்கிட்ட வந்து நான் க கல்யாணம் ஆனவன் தான் சொல்லியிருக்கேன்.
ரைட் ரீ ரைட் ரைட். நீயே உங்க குடும்பத்துக்கேற்ற நல்ல ஆளுதான், நல்லா பண்றப்போ உன்னோட வாழ்க்கையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்டது இங்கே தான் நான் பார்க்குறேன்.
என்னடி பண்ணுறது, என் விதி எப்படியோ அப்படியே நடக்கட்டும் போ.
ஆவுனா எப்போ பார்த்தாலும் விதி விதின்னு சொல்லிட்டு இருக்க, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? ஆ முட்டாளா நீ? எவ்வளோ சொன்னாலும் திருந்தவே மாட்டேற. இரு நான் வந்து அப்பாட்ட பேசுறேன்.
கம்முனு இருடி, அப்பாட்டே இப்போ தான் பேசி சரி பண்ணி வச்சிருக்கேன், நீ வேற அதில் வந்து குட்டையை கிளப்பலான்னு பார்க்குறியா? கம்முனு இரு, தயவு செய்து எதுவும் பேச வேணாம்.
ஆமா, யாராவது உன் வாழ்க்கையில நல்லது பண்ணணும்னு நினைச்சா அது இதையும் சொல்லிக்கிட்டே இரு. என்னவோ பண்ணு போ, நான் போறேன். இங்க இருந்தா எனக்கு ரொம்ப டென்ஷனாகி பிபி ஏறிடும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, விடு பார்த்துக்கலாம் என்ன போ.
ஆமா ஆமா, உனக்கு மட்டும் ஏன் இப்படி உனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு சொல்லிட்டு இப்படியே உட்காந்துரு. எல்லாத்தையும் வந்து கடவுள் பார்த்துக்குவாரு கடவுள் பார்த்துக்குவாரு கடவுள் பார்த்துக்குவாரு. என்னவோ கடவுள் பார்த்துட்டு இருந்தா உன் வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது சொல்லு? நானு என்ன பேசுறது உங்ககிட்ட என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கவும் போறதில்ல, அதை சரி பண்ணவும் போறதில்ல. உங்ககிட்ட பேசுறதும் வேஸ்ட்டு தான், என்ன சொன்னாலும் வேஸ்ட்டு தான். நானு ஃபர்ஸ்ட் கிளம்புறேன், உன்னைய உன்னை திருத்தவே முடியாது.
இவ வேற என்ன இப்படி சொல்லிட்டு போறா? உண்மைதான் அவ சொல்றதும், இல்லைன்னு சொல்லவா முடியும்? நானும் யானே என் வாழ்க்கையில மண்ணை வாரி போட்டுக்கிட்ட நிலமை தான் இது. யாருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலமை வரக்கூடாது. நான் உருகி உருகி லவ் பண்ணுறேன் என் சத்தியனே இன்னைக்கு நான் விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, யாருக்கு விட்டு கொடுக்குறோம், தங்கச்சி தானே. பாவம் வேற, நம்ம வேற கல்யாணம் ஆனவன் வேற சொல்லிட்டோம், ரெண்டு வார்த்தை நல்லா வேற திட்டிட்டோம். என்ன பண்ணுறாரோ தெரியல. ஏற்கனவே பேசலனாவே சாப்பிட மாட்டார். சாப்பிட்றாரா இல்லையான்னு தெரியல, தூங்கினாரா இல்லையான்னு தெரியல, பேசவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல.
ஹே தென்றல், என்ன திடீர்னு வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க, என்னாச்சு? மூஞ்சி என்ன ஒரு மாதிரி சோகமா இருக்கு, ஏன் என்னாச்சு?
இல்லை ஜாக், ஒன்றும் இல்லை. மான்சி வர வழியில் பார்த்தேன், அவள் கொஞ்சம் பேசுகிறான். அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த காலத்துலேயும் இவ்வளோ வெகுளியாக இருக்கா. அது இல்லாமல் அவளை அவங்க வீட்டில் இருக்கவங்களே ஏமாத்துறாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன். பாவம் தெரியுமா, அவ சின்ன வயசுலேருந்தே அப்பாவி மாதிரி ரொம்ப பொஸ்கு பொஸ்குனே தான் இருப்பாள். இப்போ அவள் வாழ்க்கையிலே அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்குது.
ஏன் என்னாச்சு? அந்த அளவுக்கு மானசிக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, மான்சி ஒரு பையனை லவ் பண்ணுறா. அந்த பையனும் வந்துட்டு இவளை லவ் பண்ணுறான் தான். அது வந்துட்டு இவ வந்து வேணான்னு சொல்லிட்டா. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்களாம் அந்த பையனை வந்துட்டு, அதனால இவ வேணான்னு சொல்லிட்டா.
ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா இவங்க தானே சேரணும். திடீர்னு தங்கச்சிக்கு விட்டு கொடுத்து அப்புறம் என்ன பண்றது? தங்கச்சி இதுல இங்கிருந்து வந்துச்சு குறுக்க?
அதுவா, அது அது ஒரு பெரிய கதை.
ஓ, இவ்வளோ பெருசு நடந்திருக்கா? சரி, அந்த பொண்ணு அப்புறம் என்ன சொல்றதோ அந்த மாதிரி தான். நம்ம எதுவும் பேச முடியாது, சொன்னாலும் கேட்காது. நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுதான் ஒரே யோசனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாவம், நான் அப்பாட்ட பேசுகிறேன்னு சொன்னாலும் வேணாம், இப்போ தான் எங்கள் அப்பாட்ட பேசி நான் சமாதானப்படுத்தி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்ன பண்ணுறது? நாளைக்கு இந்த உண்மை தெரிஞ்சாலும் இது எல்லாம் எல்லா அசிங்கமும் அவங்க குடும்பத்துக்கு தான்.
ஆமாம், எத்தனை நாளைக்கு மூடி வைக்க முடியும்? கண்டிப்பாக அதில் தெரிஞ்சுதான் ஆகும்.
அதை பற்றி கேட்டால் தெரியும் போது பார்த்துக்கலாம், தெரியும் போது பார்த்துக்கலான்னு சொல்கிறா. சரி, என்ன பண்ணுறது?
இங்கே பாரு தென்றல், அவங்க அவங்களோட லைஃப்பை அவங்க அவங்களுக்கு கரெக்டாக பார்த்துக்க தெரியும். உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, சரியா? உன்கிட்ட ஷேர் பண்ணால் நீ வந்துட்டு அதுக்கு ஏதாவது கருத்து சொன்னீன்னா அவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இல்லை முடியாதுன்னு சொல்லும் போது நாம் வந்து அதில் போய் தலையிடுறது வந்து தப்பு. நீ யாருன்னு கேட்டுட்டா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
அதுவும் சரிதான்.
அதனால உன் ஃப்ரெண்டாக வந்து ஏதாவது சொல்லு, ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்டால் நீ பண்ணு, இல்லைன்னா நீ அமைதியே இரு.
சரி ஜாக், இனிமேல் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் பாவம் அவ.
சரி, அதெல்லாம் சரியாயிரும். நீ எதுக்கு அதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்க? நல்லா சிரிச்ச மாதிரி வை, அப்போதான் உன் மூஞ்சி ரொம்ப அழகா இருக்கும். ம் பாத்தியா, இப்போதான் என் தென்றல் மூஞ்சி எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வேறு வேலையே இல்லை.
ஏதுமா வேலை? காதலியோட முகத்தை பார்த்து வர்ணிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் வேலை.
ஓ சரி சரி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி இருக்கீங்களான்னு பார்க்குறேன்.
கண்டிப்பா அப்பயும் அந்த மாதிரி தான் இருப்பேன்.
இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். வேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் என்று சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கணவனை தீ பிடித்தால் நீங்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை. குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.